ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நம்ம எடுத்து சாப்பிட்ணும். ஈஸியாக சமைக்கணும், ஹெல்த்தியாக சமைக்கணும். வாங்க அப்படி ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஃபுட் பார்க்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு, கொஞ்சம் மிளகு, சீரகம், கல் உப்பு சேர்த்து நம்ம நல்லா அலசி வச்ச முடக்கத்தான் ஜாரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு மாவாக்கி நம்ம எப்பயும் போல் அரைச்சி வச்ச இட்லி மாவில் கலந்து விட்டு வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் கலந்து வைக்கிறோன்னா காலையில் தோசை ஊற்றிக்கலாம், அண்டு நைட்டு இட்லி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். கட்டியாக இருக்கும்போது இட்லி ஊற்றிக்கலாம். இன்றைக்கே ஊற்றினா ஓரளவுக்கு க்ரீனிஷாக இருக்கும். மறுநாள் ஊற்றினா கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட் அன்னைக்கு தோசை ஊற்றினேன், அன்றைக்கி கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. மறுநாள் தான் இட்லி ஊற்றினேன். கொஞ்சம் இட்லிக்கு வந்து கலர் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சூப்பரான கார சட்னி, நல்லா காஞ்ச மிளகா, தேங்காய், பல் பூண்டு அப்படியே உப்பெல்லாம் போட்டு கொர கொரன்னு அரைச்சி நல்லா ஒரு கடுகு, உளுத்தம் பருப்புக்கு மிளகாலாம் போட்டு தாளித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நம்ம இட்லி ஊற்றி வச்சாச்சு. பாருங்கள் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஃபஸ்ட் அன்றைக்கே ஊற்றுனா கொஞ்சம் இன்னும் க்ரீனாக இருக்கும். நம்ம செகண்ட் டே நல்லா புளிச்ச பிறகு ஊற்றுவோம் எப்பயுமே. அது வந்து நல்ல ஒரு இட்லி டேஸ்ட்டே கொடுக்கும். எந்த ஒரு வாசமும் பச்சை வாசமும் இருக்காது. இந்த மாதிரி சுவையான ஒரு கார சட்னி அரைச்சி சாப்பிடும்போது இன்னுமே ஸ்பெஷலாக இருக்கும், சுவையாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. நான் இதை அடிக்கடி ட்ரை பண்ணுறேங்க. ஃபஸ்ட் நாள் தோசை ஊற்றிடுவேன். இங்கே பாருங்கள், தோசை ஊற்றி வார்த்து சாப்பிடலாம். எவ்வளோ க்ரீனிஷாக அவ்வளோ சுவையாக இருக்கும். பார்க்கறவே நம்மளுக்கு இப்போயே சாப்பிடணும் போல் தோணும். ஓகே, நான் இதுக்கு வந்து மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய்லாம் போட்டு கார குழம்பு வச்சுருந்தேன். இதுக்கு சுவையாக புளிப்பு சுவையாக இருக்கிறதுனால இதுக்கு இன்னுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங். Thank you thank you.